இங்கே பாருங்கள் குழந்தைகளா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் உயர்ந்து நிற்கணுன்னா உங்கள்கிட்ட முக்கியமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னு கேட்டால் கல்வியும் ஒழுக்கமும். கல்வியும் ஒழுக்கமும் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் இமயமலை மாதிரி உயர்ந்து நிற்கலாம். இந்த உலகத்திலே மிகப்பெரிய மலை எதுன்னு கேட்டால் இமயமலை. இந்த உலகத்திலே மிகப்பெரிய மலை எதுன்னு கேட்டால் எந்த மலை?
இமயமலை.
நீங்கள் இமயமலை மாதிரி உயர்ந்து நிற்கணும்னா உங்கள்கிட்ட என்ன இருக்க வேண்டிய விஷயம்னு கேட்டால் கல்வியும் நல்லொழுக்கமும். எது இருக்கணும்?
கல்வி நல்லொழுக்கமும்.
கல்வியும் நல்லொழுக்கமும் இருந்தால் நீங்கள் இந்த உலகத்திலே பெரிய மலை இமயமலை எப்படி இருக்கோ அது மாதிரி நீங்கள் வந்து உயர்ந்து நிற்கலாம். கல்வி வந்து உங்களுக்கு அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி விடும். கல்வி இல்லைன்னா இந்த வாழ்க்கையில் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாது. கல்வியும் நல்லொழுக்கமும். கல்வின்றது படிப்பு, நல்லொழுக்கன்றது நல்ல விஷயங்களை மட்டும்தான் கற்றுக்கணும். இந்த கெட்ட விஷயங்கள், கெட்ட வார்த்தைகள் இதெல்லாம் பயன்படுத்தாமல் நல்லொழுக்கத்தோட நல்ல முறையில் நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னா இந்த கல்வியும் நல்லொழுக்கமும் உங்களை எங்கே உயர்த்தி செல்லுன்னு கேட்டால் இந்த உலகத்துக்கே மிக உயர்ந்த மலை எதுனா இமயமலை. இந்த உலகத்திலே மிகப்பெரிய மலை எதுன்னு கேட்டாலும் இமயமலை. அந்த மாதிரி உங்களை தேடி பணம், பொருள், செல்வம் அனைத்தும் உங்களை இமயமலை மாதிரி.